பாருங்க, இங்க படிக்கட்டை பாத்திக்கோங்க.
ஹாய் சிண்டு நண்டு வீவர்ஸ், இது ஆனையிரங்கல் டேமோட part two வீடியோ.
சிண்டு
இந்த இடத்த சுற்றி பார்க்க செலவுன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா என்ட்ரி டிக்கெட் மட்டும் தாங்க.
ஏய்
மொதல் போட்டிங் இருந்துச்சு, அதுக்கு செலவாகும். மழை தூறிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. தூறுற மழை நீ தூறு, நாங்கள் விளாட்ற வரைக்கும் விளாடுவோன்னு கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் விளாண்டுட்டு வந்ததும் ஃபஸ்ட்டு காப்பி தாங்க குடித்தோம்.
பாருங்க, ஊஞ்சல் தன்னால் ஆடிட்டு இருக்கு.
அங்கே வேலை செய்கிற பையன் என் தம்பியோட ஃப்ரெண்டுங்க, அதனால நல்லா கவனிச்சுக்கிட்டான் அந்த தம்பி, பரவாயில்ல நல்ல பையன்.
இது என்ன சீசா? என்ன ரெண்டு பேர் உட்கார மாதிரி இருக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் மேகியும் கிளறி கொடுத்தான்.
செம்ம வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு, அதை போய் பார்க்கலாம்.
சரி பிள்ளைய குளிரில் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு மேகி வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. நல்ல வியூ.
பாருங்க, ரோட் போல.
பழனியில் அடித்த வெயிலுக்கு வேர்வை தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டதுக்கு இங்கே நல்ல குளிர்.
பாருங்க, டேம் தெரியுதா? யாருங்க அங்கங்க போய் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க மேடம் சிண்டு.
நண்டு தான் வீடியோ எடுத்துகிட்டே பா எல்லா இடத்தையும் சுற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. என் பிள்ளை நல்லா வீடியோ எடுத்து எடுக்கவா நல்லா விளாகர் ஆயிடுவா போல் தெரியுதுங்க.
பாருங்க டேம் தெரியுதா? பாருங்கள், எலிபேண்ட் வேலி. டேம கடந்து போகின்றோம். பாருங்க, அடுத்தது என்னமோ அது இடம் என்னன்னு போய் பார்க்கலாம். செம்மையா குளிருதுங்க. ஐயோ ஏய் பைத்தியம்.
எந்த வண்டி போனது சுத்தி பார்த்தாங்க.
இது வந்து இந்த சின்ன கார் ஓட்டுறதா இருக்காங்க, இது பேர் தெரியல. இதெல்லாம் விளையாடுறது.
சுத்த வேண்டாம்.
இந்தா இது ஒரு கேமு, இது பேர் தெரியல. பிளாக் புல். ஐயோ, இதுல எல்லாம் நான் போனதே இல்லைங்க. போட்டு தள்ளி விட்டுரும் டொமால்னு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஜம்ப் பண்றது.
ரவுண்டா சுத்துமா?
ம் ஆ நம்மளை தள்ளி விடும்.
ரவுண்டா சுத்துமா இது?
தம்பி தம்பி பாக்க தம்பி சொன்னாங்க, அப்பா சொன்னாராம்மா, அவங்களுக்கு ஆள்
இதான் ஸ்மால் போட்டிங். இது மழை பெஞ்சு மழை பெஞ்சு தண்ணி எவ்வளோ நிறைஞ்சு போயிருக்கு பாருங்க.
ஃபுல்லாக நிறைஞ்சிரு போலங்க. சரி, அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு மேகி சாப்பிட போகிறோம்.
எட்டு மணி வாட்டி அந்த எட்டு மணி எத்தனை பஸ்ஸை பிடிச்சிருங்க தம்பி நீங்க.
அங்கே பாருங்க, ஊஞ்சல் ஆடுறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. மழை வெறிச்சு விட்டு இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை நின்று விட்டது. பாருங்க ஆர்வத்தில் எப்படி ஓடி போய் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நான் தண்ணிக்குள்ளே விழுந்துருவேன் எப்படி?
அவளே பயமுறுத்திங்க. மழை வேற கேட்குது.
நான் யோசிச்சு பார்த்தே சிரிச்சிட்டு இருக்கேன் மம்மி.
ட்ரெஸ் வேணா
யாருங்க காலை எப்படி இவ்வளோ விட்டுருக்கு சேட்டுக்குள்ள.
ஊஞ்சல்னா இப்படி விளையாடணும். காலை இப்படி காலை ஜூம் பண்ணு.
ஐயோ பைத்தியம். நல்ல வேலைக்கு உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நேரம் இல்லை. நான்
நேரா நின்னு வீடியோ எடுத்தாதான் நல்லா இருக்கும். நேரா வந்து நின்று இருக்கலாம் மாமா.
ரெடி ரெடி பாப்பா பாப்பா ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ காலு
இருங்க மம்மி.
இப்ப இழுத்து விடுங்க.
தண்ணி.
தண்ணி
ரெண்டு பேரும் நூடுல்ஸ்க்காக எப்படி குடு குடுன்னு ஓடுறாங்க பாருங்க.
ஆ உங்க பாட்டிக்கு சாப்பிட்டு கொடுத்தேன். நானே பார்க்கல.
சிண்டு
போக போதா செம்ம சூடா இருக்கு.
ம் புகை போயிட்டு இருக்கு, செம சூடு. எல்லாரும் நூடுல்ஸ் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கீழே வேற போகுது. ஆ நான் எடுத்துக்கிட்டேன்.
புகை போகுது அப்படியே.
அது மாரி பத்து நூறு தேவை அப்படியே விட்டு போக மாட்டாங்க. உன் மகனை செய்யற அநியாயம் இருக்கும் தெரியுமா?
சிண்டு சிண்டு மம்மி
அது அதை எடு, அது
அதெல்லாம் எடுத்தாச்சு.
வெள்ளை மேகம், ஒயிட் மேகம்.
என்னை விட்டு விட்டு போறீங்களா? சிண்டு ஒரு ஹாய் சொல்லு. சிண்டு ஒரு ஹாய்.
பாய்.
ஓ செம.
க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி போய்க்கலாம்.
இங்க ஒரு குருவி மாதிரி இருக்கு. இங்க தண்ணி வருதான்னு பார்ப்போம்.
பாய்.
ஏய் தண்ணி வருதுப்பா.
சே, கீழே பார்.
இதோ வந்துட்டேமா. டிவியா எதா இருந்தாலும் டேமேஜ் ஆகும்.
இங்க ஒரு ஊஞ்சல், ஒத்தை ஊஞ்சல்.
ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல். என்ன டைலாக் சொல்லு.
நீ என்ன குல்குலே அமைதியா இரு.
இங்க இங்க நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பழம்
ஸ்டாப்.
இது இங்க நல்லா இருக்கு. வா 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 வா.
இது என்ன செடி?
இங்க வாரு எம்பிட்டு இருக்குன்னு.
ஏதோ திராட்சை செடி ஆட்டிக்கு இருக்குங்க. போ போ போ. இந்நேரம் நான் வழுக்கி விட்டு விழுந்துட்டேன்.
அதான் வளைச்சது பாக்குறாங்க தாத்தா சொன்னாரு.
வாவ், இருங்கம்மா.
அம்மாட்ட கூட போட்டோ எடுக்கிறேன் உங்களைய.
ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் அழகா அழகா ஃபோட்டோ. ஃபேமிலி ஊஞ்சல். இந்த மரத்தில் உட்காந்து இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஆமாம், உன்னைய தான் நான் சுற்றி வளைச்சிருக்கேன். வலிக்கு விழுந்துடாத.
நான் தான் இளவரசி. நீங்க ஒரு போட்டோ எடுங்க.
மரத்துல இருக்கிற காட்டு வாசி.
ஆ.
என்ன
இளவரசியோட போச பாருங்க எல்லாரும்.
ஏய் நல்லா புடிச்சானே. என்னது?
நீங்கெல்லாம் பறந்துட்டு.
ஒரு ஆ ஓகே போதும்.
நான் தாங்க நான் தாங்க இந்த குரங்கு பிள்ளைய பெற்றிருக்கேன். நான் தாங்க.
ரெண்டு பேரும் உட்காந்துருக்க மாதிரி எடுக்கலாமா? வேணாம்.
ஐயோ,
புனிதா.
வாங்க வாங்க.
இல்லைம்மா.
ஏழு மணிக்கு தம்பி வரணும். காலைல மீன் எடுப்போம் போய் நீ தான் எடுக்கணும். இங்க தண்ணி நல்லா நிறைஞ்சு கிடந்துச்சுலம்மா, அதனால கொண்டு வரல வண்டி. அந்த மட்டும் கால் பண்ணி எடுத்தா போதுமா?
ஆ
நாங்கள் ரிட்டன் கிளம்புறப்ப தான் ஒரு நாலஞ்சு வண்டியில் பஸ்ஸு ஜீப்பு எல்லாம் நிறைய வந்து ஆள் இறங்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ நாங்கள் பார்க்குற வரைக்கும் ஃப்ரீயாக பார்த்துட்டோங்க. அதிகமாக கூட்டம் இருந்தால் நமக்கெல்லாம் பிடிக்காது.
ரிட்டன் கிளம்பிட்டோம்.
வேலை செய்யற அண்ணன்னு நமக்கு தெரிஞ்ச அண்ணன். அந்த டீ கடையில ஏழு மணிக்கு வாங்க.
எடுங்க, கீழே போ. ஃபோட்டோ எடுக்கலாமா? வா வா வா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஒரு பேரனை பேர வரையான்னு தெரிஞ்சது எப்படி துடிக்கிறீங்க?
என் மகளுக்கு புலம்பும் புலம்பும். இந்தா தண்ணி
ஏப்பா பேர மேலே உனக்கு அப்படி பாசமா?
தண்ணி ஒரு ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்து குடி.
ஏப்பா உனக்கு என் பிள்ளைகளை பிடிக்குமா இல்லை உன் பேரனை பிடிக்குமா?
எல்லாரும் பிடிக்கும்.
எல்லாரும் பிடிக்கும்.
பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்ல மாட்டேன், எல்லாரும் பிடிக்கும்.
மூச்சுக்கு முந்நூறு தடவை அவன் பேரை சொல்லிட்டேன்.
ஆ.
அவனுக்காகவே எங்களை வேகமாக கூட்டிகிட்டு வந்துட்டாருங்கண்ணா. அவ்வளோதாங்க, முடிஞ்சு நம்ம கிளம்பிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.